கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. சுகமாய் இருப்பீர்கள் என்று நான் கர்த்தர்களுக்கு விசுவாசிக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொரு சுகமாக இருக்கும்படி விரும்புகிறார். ஆமென். இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோனா 2:2. என் நெருக்கத்தில் நான் கர்த்தர் நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். அல்லேலூயா. இங்கே யோனா தீர்க்கதரிசி நெருக்கம் வர காரணம் என்ன? ஆண்டவர் சொன்னார், நினிவே பட்டணத்துக்கு போயிட்டு அதுக்கு விரோதமாக பிரசங்கம் பண்ணு. ஆனால் யோனா நினிவேக்கு போகாமல் காசு கொடுத்து தர்ஷீசுக்கு போகிற கப்பலில் ஏறி போகிறான். என்ன நிலைமை? கடல் கொந்தளிப்பு, கப்பல் மூழ்கிற நிலைமை, மாலுமி சரக்குகள்லாம் தூக்கி கடலில் போட்டுட்டு பளுவெல்லாம் குறைக்கிறாரு. அப்போ கூட முடியல. அவங்க மாலுமி வந்து எல்லோரையும் எழுப்பி அவங்க கடவுளை வணங்குங்கன்றாங்க. நான் யோனா அடி தட்டில் தூங்கிட்டு இருக்கிறாரு. யோனாவை எழுப்புறாரு, என்னப்பா கப்பலுக்கு இவ்வளோ ஆபத்து இருக்குது தெரியலையா, எந்த ஊர், எங்கேருந்து வர, எங்கே போகிற சொல்லி விசாரிக்கும்போது யோனா சொன்னார், சீட்டு குலுக்கி போடுங்க, சீட்டு யார் பேருக்கு விழுதோ அவனை தூக்கி கடலில் போட்டுருங்க, கடல் அமைதியாயிடும், பிரயாணம் நீங்கள் சுகமாக போகலான்னு. சீட்டு குலுக்கி போட்டாங்க. தான் வெட்டின குழியிலே தானே விழுந்தான்னு சொன்னது மாதிரி யோனா பேருக்கு சீட்டு விழுந்து தூக்கி கடலில் போட்டாங்க. கர்த்தர் பெரிய மீனை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். இல்லையா? அந்த மீனின் வயிற்றில் 3 நாள் இருந்திருக்கிறார். மனுஷகுமாரன் பூமியின் வயிற்றில் 3 நாள் இருந்தது போல் யோனா மீனின் வயிற்றில் 3 நாள் இருந்திருக்கிறார். அந்த மீன் வயிற்றிலிருந்து தான் கூப்பிட்றாரு, என் நெருக்கத்திலே கர்த்தரை கூப்பிட்டேன்னு சொல்லி கூப்பிட்றாரு. பாருங்க, இந்த நெருக்கத்தில் கூப்பிட்ட போது கர்த்தர் அவரை கேட்டார்னா கர்த்தர் பதில் கொடுத்துருக்கிறார். கீழ்ப்படியாமல் போனாலும் அப்படிப்பட்டவர்களை அப்படியே விட்டுடல. கர்த்தர் அவருடைய கூப்பிடுதலுக்கு செவி சாய்க்கிறார். அந்த ஜெபத்தை கேட்டு அதே அதிகாரத்தில் 10ஆம் வசனத்தில் பார்க்குறோம், கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. இதிலிருந்து நாம் என்ன அறிந்து கொள்கிறோம்னு சொன்னாக்கா, நமக்கு வருகிற நெருக்கங்களில், நமக்கு வருகிற ஆபத்தில் நாம் நோக்கி பார்க்க வேண்டிய ஒரே ஒரு இடம் ஆண்டவருடைய சமூகம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம நோக்கி கூப்பிடும்போது யோனாவுக்கு பதில் கொடுத்த கர்த்தர் நமக்கும் பதில் கொடுக்க வல்லவர். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாள் யோனாவை கொண்டு நீர் எங்களோடு என்னோடு பேசினதுக்காக நன்றி. நாங்கள் எங்களுக்கு ஏற்படும் நெருக்கத்தில் அநேக நேரங்களை ஜெபம் பண்ணாமல், வேதத்தை வாசிக்காமல் முறுமுறுத்துன்னு இருக்கிற சுபாவத்தை உடையவர்களாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு யோனா மூலமாக கற்றுக் கொடுத்த பாடம், நெருக்கம் வரும்போது ஜெபிக்கணும்னு சொல்லி. ஆகவே ஜெபிக்கிற பிள்ளைகளை மாறுவது பலப்படுத்துங்க, ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.